Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒன் open letter. Psychology in Tamil எப்படி ரன் ஆகுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. ஏன் அப்படின்னா, முதல்ல என்னுடைய நன்றி உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் சரி, உங்களை அத்தனை பேர் வந்து டார்க் சைக்காலஜி சீரீஸை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அதை கண்டினியூ பண்ணணுன்றது தான் ஆசை. அதை நிறுத்துறதுக்கான காரணம் டாபிக் இல்லாமல் இல்லை, ப்ரிப்பரேஷன் ரெடியாக இல்லாமல் இல்லை, எல்லாமே ரெடியாக இருக்குது. ஆனால் அதை தாண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் வந்து உங்கள் கூட டிரான்ஸ்பரண்ட்டாக ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது இந்த ஜேர்னியை வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதை நினைக்கிறேன், நானும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்களும். ஏன்னா எல்லா சேனலுக்கும் வந்து ஒரு வருஷம் இருப்பாங்க சப்ஸ்கிரைபர்ஸ், ரெண்டு வருஷம் இருப்பாங்க. பட் ஆனால் Psychology in Tamil சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸாக நம்ம கூடவே இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ உங்களை நிறைய பேர் ஏன் நிறுத்துறீங்க, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கான பதிலை கொடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயமா டார்க் சைக்காலஜி கண்டினியூ பண்ண போகிறேன். ஆனால் தேர்ட்டி டேஸ் சீரியஸாக என்னால் செய்ய முடியாது, அதற்கான காரணத்தையும் சொல்கிறேன். பட் கண்டிப்பாக நம்ம எல்லா டாபிக்ஸும் ஃபினிஷ் பண்ணாமல் விட போகிறதில்ல. அது நம்பர் ஒன் பாயிண்ட். ரெண்டாவது நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த யூடியூபுக்குன்னு ஒரு அல்காரிதம் இருக்குங்க. அதில் முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத வச்சு தான் நெக்ஸ்ட் வீடியோவை எத்தனை பேருக்கு காமிக்க போகிறோம் அப்படின்றதையே தீர்மானம் செய்யும் யூடியூப். இது நான் யூடியூப்பை குரலாக சொல்லலை, ஏன்னா யூடியூப் தான் கொடுத்துருக்கு நமக்கு இவ்வளோ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே. ஸோ இதுதான் அவங்களுடைய பிரின்சிபல். ஸோ இது எப்படி காம்பவுண்ட் ஆகி நமக்கு இந்த மாதிரியான சீரியஸ் ஆஃப் வீடியோஸ் பண்ணும்போது பிரச்சனை ஆகுது அப்படின்றத சொல்கிறேன் பாருங்க. நம்மளுடைய முதல் வீடியோலேருந்து பதினஞ்சாவது வீடியோ வரைக்கும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பெஸ்ட் வீடியோ வந்து பதினைந்தாவது வீடியோ. ஆனால் லீஸ்ட் நம்பர் ஆஃப் வியூஸ் வந்திருக்க வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது வீடியோ. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ வந்திருக்குன்றது கூட நிறைய பேருக்கு தெரியாது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அது யூடியூப் அல்காரிதம்ல இருக்கிற ஒரு பிரச்சனை. எப்படி அப்படின்னா வந்து ஒவ்வொரு வீடியோவாக வியூ கம்மியாகிட்டே வர்றது ஏன் அப்படின்னா, இதுக்கு இவ்வளோ தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அப்போ இவ்வளோ கம்மியாக கொடுப்போம் கம்மியாக கொடுப்போம் கம்மியாக கொடுப்போம்னு குறைச்சிக்கிட்டே வரும் யூடியூப். எத்தனை பேருக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்குறோம் அப்படின்றதுலேயே. ஸோ இதுதான் primary reason behind stopping the series. அந்த பதினஞ்சு நாளோடு ஸ்டாப் பண்ணிக்கிட்டு அப்புறமா இன்டர்வல்ஸில் போடுறேன்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் இதுதான், ரைட்? இரண்டாவது விஷயம், நமக்கு பெரிய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. ஆனால் வந்து Psychology in Tamil அப்படின்றது செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. செல்ஃப் சஃபிஷியன்ட் அப்படின்னா என்னென்னா, அதுலேருந்து வர பணத்தால் தான் அது ரன் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் கிடையாது, இது ஒரு பிஸ்னஸ். என்னை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸாக Psychology in Tamil இருக்கிறது தான் சரி. ஏன் அப்படின்னா, அப்போ தான் வந்து நம்ம சரியான கண்டென்ட்டையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸும் சைக்காலஜியை வந்து பரப்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு எடுத்து செல்லணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களிடம் போய் சேர்ந்ததா இல்லையான்ற அக்கௌண்டபிலிட்டி எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து காசை வந்து அதுலேருந்து தான் நான் இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது தான். ஸோ Psychology in Tamil ஐ பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டீம் வந்து ரொம்ப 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 சின்ன டீம். ஒரு one point five million subscribers இருக்கிற எந்த ஒரு சேனல்லையுமே இவ்வளோ சின்ன டீம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. நம்ம டீமில் மொத்தமே மூணு பேர். வீடியோ பண்ணுற அத்தனை வேலைகளும், அதாவது வீடியோ ஷூட் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து, எடிட் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து, தம்ப்நெயில் ப்ரிப்பரேஷன்லேருந்து ஆரம்பித்து எல்லா வேலைகளையும் நான் பார்த்துப்பேன். வெப்சைட் பார்த்துக்கிறதுக்கு இன்னொரு ஆள், வெப்சைட்டில் இருக்க அவங்களோட கேள்விகள், Psychology in Tamil இருக்க கேள்விகள் நீங்கள் அனுப்புகிற மெயிலுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு ஆள். இவ்வளோ தான் நம்மளோட டீமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வர ரெவன்யூ அவ்வளோதாங்க. நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் போடுறது கிடையாது, எக்ஸ்டர்னல் அஃபிலியேட்ஸ், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா பண்ணக்கூடாது அப்படின்றது இல்லை. ஆனால் அந்த ப்ராடக்ட்ஸில் ஏதாவது தவறு இருந்து Psychology in Tamilன்றது எந்த மாதிரியான விஷயத்துக்காக தானோ அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சிடக்கூடாது இல்லையா? நீங்கன்னா நீங்கள் இல்லை, லார்ஜாக இருக்கிறவங்க யோசிச்சிடக்கூடாது இல்லையா? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கெட்ட பேர் வரதுல எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. நான் அவ்வளோ நல்லவன்னு காமிச்சிக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் அது நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். பட் சொல்கிற மெசேஜ் உண்மையா இல்லையான்றதுல டவுட் வந்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் நான் இந்த டீமை வந்து எப்பயுமே லீனாக வச்சுக்கிறேன், நிறைய செலவுகள் இல்லாமல் வச்சுக்கிறேன். ரைட்? ஸோ எதுலேருந்து தான் வருமானம் வரணும் அப்படின்னும் பொழுது மினிமம் நம்பர் ஆஃப் வியூஸ் ஒரு வீடியோக்கு வந்தால் தான் அந்த வீடியோவை பண்ணுறது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் இல்லையோ, சர்வைவிங்காக இருக்கும். ஸோ எனக்கு ஓரளவுக்கான வியூஸ் ஒரு வீடியோவில் கேதர் ஆனதை என்னால் அடுத்த வீடியோவே ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் ஒரு சேட் ரியாலிட்டின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இதனால தான் நம்மளுக்கு ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது, இதனால தான் நம்மளோட ஆன்லைன் கோர்சஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக லைட்டாக ட்ரையாக இருக்க மாதிரியும் கொஞ்சம் லைட்டாக போரிங்காக இருக்க மாதிரியும் சில பேருக்கு தோணலாம். ஆனால் ஒரு விஷயத்தை ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான மெனக்கெடல் தேவைப்படும். எல்லா லேர்னிங்கும் ஈஸியாக இருந்துடாது இல்லைங்களா? சில லேர்னிங் கஷ்டம்தான். ஆனால் அது கஷ்டமாக இருக்கிற லேர்னிங்கை மாஸ் மார்க்கெட் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் சென்றடையக்கூடிய ஈஸியான விஷயங்கள், கண்டிப்பாக சேர வேண்டிய விஷயங்களை அனுப்புறதுக்கான ஒரு டூல் தான், ஒரு கருவி தான் Psychology in Tamil. So Psychology in Tamil videos வந்து வருது இல்லை, கொஞ்சம் தாமதமாக வருது, இது எது இருந்தாலும் சரிங்க, Psychology in Tamilோடைய சர்வைவல்காக தானே இந்த எல்லா விஷயத்தையும் செய்கிறேன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருந்து வந்திருக்க விஷயம் தான், நிற்கிறதோ பின்னாடி போகிறதோ தவறே கிடையாது. For the continual survival of the mission. இது போக வேண்டிய தூரம் போய் சேரணும் அப்படின்னு சில நேரத்தில் நிறுத்தி வைக்கிறதோ, சில நேரத்தில் கேப் விடுறதோ, சில நேரத்தில் நம்ம எப்படி செஞ்சால் இந்த வீடியோ போய் சேரும்னு யோசிக்கிறதுக்கும் நம்ம டைம் எடுத்துக்கணும் இல்லைங்களா? டாக் சைக்காலஜி ஒரு ஃபென்டாஸ்டிக் சீரீஸாக இருக்கலாம், ஆனால் மேபி நான் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்கலாம், அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக்கிருக்கலாம், அது நான் ஃபிகர் அவுட் பண்ண டைம் எடுத்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வியூ வரலன்றதுக்கான காரணம் நான் எப்பயுமே சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே சொல்ல மாட்டேன். அதே விஷயத்தை இன்னும் எப்படி பெட்டராக ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் நான் யோசிப்பேன். அதுக்கான எடுத்துக்கிற டைமும் அதுக்கான எடுத்துக்கிற கேப்பும் தான் இந்த மாதிரியான கேப்ஸை நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ரைட்? இன்னொரு முக்கியமான விஷயம், வியூஸுக்காக வீடியோ பண்ணல அப்படின்றத விட்டுருங்க. ஆனால் இது நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், Psychology in Tamil மட்டுமே இல்லை. ரைட்? எந்த ஒரு பிஸ்னஸுமே ஓரளவுக்காவது ப்ராஃபிட் இல்லாமல் ரன் பண்ண முடியாது. அப்படி ரன் பண்ணுச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் எக்ஸிஸ்டே ஆகாது. ஏன்னா அந்த பிஸ்னஸ் மூட வேண்டிய நிலைமை ஏற்படும். ரைட்? ஸோ வியூஸுக்காக வீடியோ பண்ணல, ஆனால் மினிமம் நம்பர் ஆஃப் வியூஸ் வரலன்னா சர்வைவல் இஷ்யூ ஆகிடும். ஸோ அதுதான் பிரச்சனை. அது சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. எப்பயும் போல் நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு தொடர்ந்து வரும், அதில் உங்களுக்கு பயம் இருக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக ட்ராவல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எது முன்னாடி எது அப்புறம்ன்றதுல தான் நமக்கு விஷயமே தவிர செய்ய போகிறது இல்லைன்றது கிடையவே கிடையாது. இணைந்தே ட்ராவல் பண்ணுவோம். Thanks for வாட்சிங் this video and have a great time.